அப்பா, ஐயோ, அந்த குழந்தைங்க எப்படி சாப்பிடுமோ?
டேய் பொட்டே, நேத்து தாண்டா உடையர் விட செஞ்சு புது பானைடா, பார்த்து பத்திரம்டா.
புழு இதுவா?
ஆமா,
இதுல எப்படி கொதிக்க வைப்பாங்கன்னு நீங்களா பாருங்க. யாரு வீட்ட நடக்கும் எப்படியா சொல்றா? சோத்துல விஷம் வச்சா கூட வச்சிடுவா. எப்படியா பேசி கேட்டு இந்த டப்பா எடுத்து பேக்கில் வை, பாட்டுக்கால தண்ணி எடுத்து மொத்தத்தில் எடுத்து போகலாம்.
எதுக்கு பாத்துடா.
நடித்து எப்படியா முன்ன பின்ன வச்சிருக்குது.
ஏய்
எந்த பக்கம் பின்ன ஓட்டல் அதுக்கு இது நான் வைக்க என்ன கடவுளே.
நேரா வைடா, நேரா வைடா,
அது வைக்கி வைக்கின்னு போகுது.
நேரடா பொட்டை.
எம்மா எம்மா தேவையா
என்னடா?
அடுப்பு மூட்டிட்டேன்.
ஆ
12 வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட கேழ்வரகு மாவு 1000 சில்லி விழுந்த பானை எடுத்தாந்து வச்சுட்டேன்.
ஆமா ஆமாடா. சரி,
குழந்தைங்க பசுவோடு உக்காந்துக்குது.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஒரு 10 சவுக்கு கட்டடே
தோட்டப்ப கட்டியாலே அடிப்போம் உன்னை.
சுப்ராயா,
வாடா பட்டை. டேய் இங்க வா, என்ன எடுக்க போற?
எண்ணெல்லாம் வேணாம், சவுக்கு கட்டை.
ஆ யாரு? நீ சம்பாரிச்சியா? நீ எடுத்து வந்து போட்டியா?
நான் இல்லைம்மா,
வாத்தா போட்டாளா? கொப்பம் போட்டாளா? உச்சிருத்தா போட்டாளா? அவ போட்டாளா? இவ போட்டாளா? இவ போட்டாளா? இவ போட்டாளா? நான் போட்டேன்டா.
யாரும் இல்லை. உங்க ஓத்தா போட்டாளா? உங்க ஓத்தா விட்டுந்தா எத்தாந்தா உங்க அண்ணன் டீஷர்ட் கொட்டினானா விதியில் அடிச்சவடியா
ஆமா நான் போட்டேன்டா. யாருக்கு விதி இல்ல?
அப்படின்னு கேட்பாங்க. நான் அது மாதிரி கேட்டு ஐயோ சோத்துல விஷம் வச்சிட போறேனா, அது முன்ன கேட்பேனா நான்?
கேப்பாளுங்கோ, எவெல்லாம் கேட்க சொல்ல பாப்போம்.
சரி வீட்டுக்கார வர வரைக்கும்
டேய் நாளைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் கட்சி ஆச்சுன்னா நான் எங்க போறது? எங்கடா போறது?
எங்கன்னா ஊர் மேலே போறது
அதே தொழில் எனக்கு.
என்ன எடுத்தாரா
டேய் ஏதாச்சும் வாழ மாட்டேன் கீழே மாட்டேன் கிடக்கும் போது போடு.
வாழை மட்டை
ஆமாண்டா போடா.
போற இறை தேவையா? ஐயோ காய காட்டுறாங்க.
அம்மா மாரியாத்தா தாயே, நீ கோயில் உள்ள உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு போட்டியோ, யாரு வீட்டை நடக்க இது மாதிரி கொடுமை. 1000 சில்லி விழுந்த பானை கொடுத்துக்கிற 12 வருஷத்துக்கு முன்னாடி அடுத்த கேழ்வரகு மாவு கொடுத்துருக்குற, பச்சை வாழை மட்டும் கொடுத்துக்கிறாளே. தேவடியா எப்படி எரியுது?
ஏன்டா பொட்ட
தேவடியா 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 தேவடியா.
பொட்ட பொட்ட பொட்டை. ஏன்டா பொட்டை, ஒன்னே ஒண்ணு கேட்குற பதில் சொல்லு. ஏன்டா அவளுக்கு அப்போ போனா அவளுக்கு இப்ப வரைக்கும் சப்போர்ட் பண்றியே, உனக்கு அவளுக்கு என்ன கனெக்ஷன்? அவளை வச்சுருக்கிறியா?
ஐயோ அம்மா, அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாதம்மா, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
என்னடா? ஏன்டா
சப்ப
அப்ப என்ன வச்சுக்கிறியா? என்ன வச்சுக்கிறடா?
என்ன பூச்சி நடக்கிற?
சரி சரி, பத்த வைக்க சொல்லு.
இருவாங்க. எதடா போட்டியே வத்தி போட்டியாங்க வா.
டே பத்து படி எத்தனாங்க யாருன்னா? டே குச்சி வச்சிருந்தா கொடுங்களா குச்சிய.
பனியில எல்லாரும் மக்கி போயிருக்குதுங்க வா.
அத்தை, எங்க தம்பி குச்சிக்குது அத்தை, வத்தி குச்சி.
என்ன குச்சிப்பா வச்சுக்கிறியா?
இந்த வயசுல பீடி முடியுதா?
இல்ல தடி தான் வச்சுட்டு பார்த்தேன். தடி தடி வச்சுக்கிது.
அம்மா வா.
என்னடா
இந்த வீட்டுல பிறந்த பெண்ணு யாரு?
அவதா
இந்த வீட்டுல விளக்கேத்த வந்த பொண்ணு யாரு?
நான் தான்டா.
நீ ஏத்தி தான் அம்மா திக்கு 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 எரியுது. அதனால பத்த வை இந்த வாழைப்பழம்.
நானா நானாடா?
உன் பத்தினி தினத்துல சென்னா வரத்துல இன்னைக்கு தான் பார்க்கணும்.
ஏன் அவ பத்த வச்சு ஆவாதா?
ஐயோ புறத்து பொண்ணு பத்த வைக்க கூடாது. செல்வன் அங்க போயிடுண்டி. வா அப்படியே வா.
ஏ புது தையல்ரா. சரி நான் பத்த வைக்கணுமா? அம்மா நான் யாரு? அம்மா ராசாத்தி ஹைகோர்ட்டு பாப்பாத்தி. நான் பத்த வச்சா எரியாதா என்ன?
இன்னைக்கு ஆக்க போறா பாரு சோத்த, வேலைன்னா திருப்ப போறா பாரு சோ.
டேய் நான் பத்த வைக்கிறேன்டா. எப்படி தெரியுமா?
தபரு தபரு ஒரு அடுப்பு தொட்டு கும்பிட்டு புடியா மூத்திரமா போயிடுவாங்க. இப்படி குனியணும், இப்படி இப்படி நல்லா இன்னும் கொஞ்சம்
அத்தை ஊத்து அத்தை, ஊத்து அத்தை, ஊத்து. என்னத்த அது வேற தான் ஊத்துவாங்க போ. டேய் எப்படி
நல்லா இப்படி இப்படி வைக்கணும். அப்பதான் அடுப்புக்கு மரியாதையா இருக்கும். இப்போ தொட்டு கும்பிட்றியா அடுப்பை? தேவடியா தேவடியா தொட்டு கும்பிட்றியா அடுப்பை?
அப்படி போ.
என்ன வம்பாகுது
டேய், இதை எப்படி நான் பத்த வைக்கணும்? காடாத்தி கல்லடுப்பு.
கருமதி இந்த அடுப்பி காடாத்தி கல்லடுப்பி, காடாத்தி கல்லடுப்பி, கருமதி இந்த அடுப்பி காடாத்தி கல்லடுப்பி, கலிய கலிய ஊதிய கடுக்குது எண்ணிடுப்பி காடாத்தி கல்லடுப்பி. ஏய் கசம் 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 டேய் கசம்.
என்னடா
ஊதுதியா?
அத்தை, ஏய் அத்தை குசு விட்டுச்சு. அத்தை போய்க்கிறியா?
ஐயோ போராட்டம்.
வர.
டேய், என்னடா எரிய மாட்டுது? சி, நான் பத்த வைக்கல, அவளே பத்த வைக்க சொல்றா.
உக்கார். போனா நான் தேவடியா பத்த வைக்கிறேன்ட்டு. அம்மா, 7 மக்களை இட்டுக்கிடுங்க வந்ததை விட துளி விஷம் கொடுத்து நீ சாவடிச்சிருக்கலாம். ஐயோ பாவம், பசியோடு வந்தவருக்கு நம்ம கையில கிடைச்சதை போடணும்னுவாங்க. 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச கேழ்வரகு மாவு கொடுத்திருக்கிறார். 1000 சில்லி விழுந்த பாலை கொடுத்திருக்கிறார். அதனால பச்சை வாழை மட்டும் கொடுத்திருக்கிறாம்மா. குழந்தை பசி தீரணும், பத்த வச்சு சாப்பிட்டு போயிடுவோம். இருந்தா என்ன பகுதி ஆகுவாள்?
அம்மா, இந்த கொடும் பாவி போல உலகத்துல யாருமா இருப்பாங்க? என் பிள்ளைங்க பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. ஒருவேளை கஞ்சோ கூழோ இருந்தா ஊத்துகன்னு சொன்ன அந்த பாவி எப்பேற்பட்ட பாவ செயல சரியா பாருங்கம்மா. 13 வருஷத்துக்கு முன்னாடி வண்டு புழுகடிச்சிருந்த மாவை கொடுக்கிறா. ஏ அதை கொதிக்க வைக்க நல்ல ஒரு பாத்திரம் கொடுக்க கூடாதா? 1000 சில்லு விழுந்த ஓட்ட பானையை கொடுக்கிறாளம்மா. அது பத்த வைக்க நல்ல விறகு கட்ட கொடுக்க கூடாதா? கொடும் பாவி பச்சை வாழை மட்டும் கொடுக்கிறாளே. இவளை கோல கொடுப்பாவி இந்த உலகத்துல யாரு இருப்பாங்க? இந்த பச்சை வாழை மட்டும் நான் பத்த வச்சு என் பிள்ளையோட பசி நான் எப்படி பார்க்க போறது தெரியலையம்மா. அண்டவா, என் கணவர் அப்பொழுது உரைத்தாரு, நீ உன் தாய் வீட்டுக்கு போறடி, உன்னை நல்ல முறையில் உபசரிச்சா என்னுடைய முகத்தை பார்க்கணும், இல்லைன்னா என் முகத்தை கூட பார்க்க வேணாம் என் கணவர் அன்று சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தை இன்று உண்மையாகிடுமா? அவர் சொன்ன வார்த்தை இன்று உண்மையாகிடுமா ஆண்டவா?
இந்த பச்சை வாழ வட்டி பத்து வச்சு என் பிள்ளை பசியில எப்படி பார்க்க போறேன்? அண்டவா, பத்தினி நானியானா என் பக்தாவும் அவரையானா. அண்ணா பத்த சொல்லுங்களா ராஜா.
பத்தினி நானேயானால் என் பக்தாவும் அவரேயானால் ஆனால்
ராஜா, பத்தினி நானேயானால் என் பக்தாவும் அவரேயானால் உலகம் போற்றும் எனது மக்கள் இந்த ஒரு நூலி கயிறுமானால் ஆனா அண்ணா பத்தி சொல்லுங்கள
இந்த ஒரு நூலி கயிறுமானால் ஆனால்
ராஜா, உலகம் போற்றும் எனது மக்கள் இந்த ஒரு நூலி கயிறுமானால் இந்த கூட்பானை கொதித்திடவே வழி செய்வார் சொக்கநாதா. ராஜா, எழுந்து வாங்கப்பா, எழுந்து வாங்கப்பா. அண்ணி புழு கோதித்த தண்ணி குழந்தை பசி தீரா. நீங்க சாப்பிடுங்கப்பா.
புழு கோதித்த தண்ணி எல் குழந்தைகள் பசி தீரும்
மாவு கோதித்த தண்ணி மக்கள் பசி தீரும்.
தீரும்.
அண்ணே, நீங்க சாப்பிடுங்கப்பா,
அந்நிய
ஐயோ
நீங்க சாப்பிடுங்கப்பா, நீங்க சாப்பிடுங்க.
அம்மா அம்மா
அட நான் பெற்ற செல்லங்களா ராஜா, ராஜா என்ன செய்குவேன் ஐயோ,
ஐயோ அம்மா, ரத்தம் வருதும்மா.
ஏது செய்குவேன் ஐயோ, ஐயா
ஐயோ ரத்தம் வருதும்மா.
என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ.
என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ. கூழ்பானை போட்டு
ஐயோ அம்மா, ஐயோ
தெய்வமே தெய்வமே,
கூழ்பானை போட்டு
அம்மா,
தெய்வமே
ஐயோ அம்மா,
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே ராஜா
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே.
தலையூவலிக்கு
ஐயோ தலைவலிக்குதா? ஐயோ
தெய்வமே
ஐயோ
மக்களா,
நான் பெற்ற செல்லுங்களே ராஜா, அருளா பெற்ற செல்லுமே குணசேகரா, தனசேகரா, ராஜா, இதற்கு மேற்பட்டு நம்ம இந்த உலகத்துல வாழ வேணாட்டா.
அம்மா தலைவலிக்குதா? ஐயோ அம்மா ரத்தம் வருதுமா? அம்மா ரத்தம் வருதுமா? அம்மா ஐயோ அம்மா
இதற்கு மேற்பட்டு இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேணாண்டா என் செல்லம்.
என்னம்மா சொல்றீங்க?
நம்ம எங்கேயாச்சும் போயிடலாமா?
நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிடலாண்டா. ஏ ராஜா, வருவீர் வருவீரடா, வரிசை வரிசையாக.
அம்மா,
நீ வரிசை வரிசையா நில்லுங்கப்பா.
வருவீர் வாரி வீரட வரிசை வரிசையாக.
வருவீர் வருவீரடா, வரிசை வரிசையாக வரிசையில் அமர்வீரடா. மகனே
அம்மா
ராஜா.
சாச்சா காயிர பக்கம் சாம்பரையாடுகளா சாய வெடித்து போகும்படி.